இங்கே பாருங்கள், லைட் கொடுத்துருக்காங்க. நைட் டைமில் பம்பை காற்றடிக்க முடியும். லென்த்து ஒயர் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியும். பவர்ஃபுல்லான காப்பர் மோட்டர் நாற்பதே செகண்டில் வந்து உங்கள் டயர் இன்ஃப்ளேட் பண்ணிடும்.
பவுச் பாருங்கள், நல்லா பெரிய பவுச் தான்.
Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் யூனிக்கோட டயர் இன்ஃப்ளேட்டரோட அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம நிறைய டயர் இன்ஃப்ளேட்டர் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இதில் என்ன ப்ரோ ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் மோட்டார். அதனால சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு லாங் லைஃப் ஒன்று வரும். இன்னொரு விஷயம், நம்ம டயர் இன்ஃப்ளேட்டரில் பெரும்பாலும் பார்க்கறது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குது ப்ரோ. ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷம் எல்லாம் காத்தடிக்கிறதுக்கு நான் வந்து வெயிட் பண்ண முடியாது, நான் அதுக்கு பெட்ரோல் பங்க்ல அடிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்றவங்களுக்காகவே வெறும் நாற்பதே செகண்ட்ல இன்ஃப்ளேட் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி ப்ரோ, எல்லாம் ஓகே, இதோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா உங்களுக்கு வருது. நான் சொல்கிற அந்த கூப்பன் கோடு போட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக வரும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூப்பன் கோடை நான் கொடுத்துருக்கேன், அதை போட்டு நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரக்கடான ஒரு ஸ்ட்ராங்காக மெட்டல் பாடி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க இந்த unique heavy duty tyre inflator வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸில் வந்து உங்களுக்கு thirty mm metal cylinder, pure copper motor அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெயிட், சரியான வெயிட்டுங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு பவுச் வருது. பவுச் பாருங்கள், நல்லா பெரிய பவுச் தான். இங்கே பாருங்கள். ஸோ உள்ளே வைக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. அம்மா weight one point eight K G. So weight எதுக்கு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு மெட்டலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற பிராண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து மெட்டல். அதே மாதிரி இந்த அடிக்கிற பைப்பு எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. எல்லாம் சும்மா காமெடியாக ஏதோ ஒன்று கொடுக்கணுமேனு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், நான் பார்த்துருக்கேன். பட் இதில் பாருங்கள் எவ்வளோ லென்த்தான ஒரு பைப்பு. இந்த மவுத்து வந்து குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஹேண்டில் கிரிப் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு லைட் இருக்குது. ஸோ இது வந்து பேட்டரியில் ஓடக்கூடியது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த டுவெல் வால்ட்டு காரில் வந்து ப்ளக்இன் பண்ணணும். சப்போஸ் எனக்கு வந்து வீட்டில் பைக்குக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு கன்வெர்ட்டர் வாங்கி நீங்கள் வந்து ப்ளக்கில் சொருவி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். காருக்கு வந்து ரொம்ப குறைஞ்ச டைம் எடுத்து இன்ஃப்ளேட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரெஷர் கேஜ் தான். இந்த டிஜிட்டல் வந்து என்ன தான் நம்ம வந்து அட்வான்ஸ்ட் அப்படின்னு சொன்னாலும் இந்த ப்ரெஷர் கேஜ் கொடுக்குற அக்யூரேசி வந்து வேறு எதுவும் கொடுக்காது. ஸோ ப்ரெஷர் கேஜுக்கு அந்த கவரை வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்க, one fifty P S I one twenty வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இது வந்து இன்ஃப்ளேட் பண்ண முடியும். பாருங்க, இதோட போரோட லென்த்து வந்து மற்ற கம்பெனியோட உங்களுக்கு ரொம்ப பெருசு. ஸோ அதனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இன்ஃப்ளேட் பண்ண முடியும்.
இது power on and off, light சுவிட்சும் கூட வருது பாருங்க. டயர் வந்து இதில் சைடில் கூட வச்சுக்கிறதுக்கு அந்த ஹோல்டர் மாதிரி கொடுக்குறாங்க. அப்ளிகேஷனில் performance thirty five litre per minute வந்து பிடி செவன் ஹண்ட்ரட் பவர் வந்து ஒன் எயிட்டி வாட் வரைக்கும் கன்சியூம் பண்ணும். அதனால் வண்டி ஆன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். டென்ஷனில் அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. முப்பது நிமிஷம் ரன் பண்ணிவிட்டு கூலிங் வந்து கொஞ்சம் கொடுங்க. மாதிரி காரை வந்து ஆன் பண்ணிட்டு தான் இதை யூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் ப்ரெஷர் வந்து ஒன் ஃபிஃப்டி பிஎஸ்ஐ. வேல்யூலாம் வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதோட லென்த்தும் காரில் எந்த இடத்துல வேணாலும் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல லென்த் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேக் டயரு ஃப்ரண்ட் டயர்னு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுதான் அன்பாக்சிங் பொறுத்த வரைக்கும். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துலாம் வாங்க.
ஸோ எப்படி அடிக்கணும்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டுவெல் வால்ட் சாக்கெட்டில் வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஒயர் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். அந்த மவுத்தில் எப்படி போடணும்னு சொல்லிடுறேன். ரொம்ப ஈஸி. லிவர் ஓப்பனில் தான் இருக்கும். இந்த காருக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி உள்ளே ப்ரெஸ் பண்ணி ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா லாக் ஆகிடும், அவ்வளோதான்.
இது ஆன் ஆன் ஆயிடுச்சு பாருங்க. இது சவுண்டே சூப்பராக இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ ஒரு ஒரு பிஎஸ்ஐயும் வந்து நாலு பிஎஸ்ஐ சரிங்களா?
ஸோ முப்பது டு முப்பத்தஞ்சு உங்களுக்கு இன்ஃப்ளேட் பண்ணுறதுக்கு வெறும் நாற்பது செகண்ட் தான் எடுத்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஒரு லைனும் வந்து நாலு பிஎஸ்ஐ அந்த கணக்கு வச்சுட்டு நீங்களே வந்து இன்ஃப்ளேட் பண்ணிக்கலாம். இது ஸ்பெஷலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஷெல் மெட்டீரியல் வந்து மெட்டல் ப்ளஸ் ஏபிஎஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிலிண்டர் போர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஒன் எயிட் இன்ச்சுங்க. நார்மலாக மற்ற பிராண்டில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் தான் வரும். இன்ஃப்ளேட்டபிள் ஏர் ஃப்ளோ பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு லிட்டர் ஒரு நிமிஷத்தில் அப்படியே இழுத்து தள்ளிடும். மற்ற பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் தான், சரிங்களா. கண்டினியூஸாக இதை முப்பது நிமிஷம் ரன் பண்ண முடியும். மற்ற பிராண்ட்லாம் பார்த்திங்க அப்படின்னா பத்து நிமிஷத்துலேயே அதை வந்து நாக்கு தள்ளிடும். ஸோ இதுதான் வந்து இந்த டயர் இன்ஃப்ளேட்டருக்கான ஒரு யூனிக் விஷயங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த டயர் இன்ஃப்ளேட்டர் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் பார்த்திங்க அப்படின்னா லைட்டு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பகல்லையே.
ஸோ அவங்க கொடுத்துருக்க அந்த லைட்டை வந்து வெறும் நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, பின்னாடி வர வெஹிக்கிளுக்கு நம்ம இண்டிகேஷனாகவும் வந்து எமர்ஜென்சி டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ விஷயம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த டயர் இன்ஃப்ளேட்டர் வந்து உங்கள் காருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடிக்கு நம்ம வந்து பெட்ரோல் பங்க் எடுத்துகிட்டு போக முடியாது. நான் வந்து டெய்லியும் வந்து என்னோடய வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறேன், அதுக்காக ஒரு நல்ல இன்ஃப்ளேட்டர் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு இந்த ரக்கடான
ஒரு tyreinflator வந்து சூட்டபுளாக இருக்கும். எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சராக இருந்தாலும் நம்ம சென்னைக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த டெம்பரேச்சரில் கூட உங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்க முடியும். மவுத் வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்க tyreinflator கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.